ராகியில் எப்போவும் ஒரே மாதிரி இட்லி, தோசை, புட்டு, களின்னு செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது போல் வித்தியாசமாக நல்ல சாஃப்டான ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாத அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லோருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சாலே போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போது இந்த சர்க்கரையை வேறொரு பாத்திரத்துக்கு வடிகட்டி மாற்றிக்கோங்க. வடிகட்டி மாற்றிட்டு இதை லைட்டாக கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போது இது கூட பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வாசனை பிடிக்கலைன்னா நெய் சேர்க்காம கூட செய்யலாம். இது கூட 2 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த கப்பால் சர்க்கரையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 2 கப்பு ராகி மாவை அளந்து எடுத்து இந்த சர்க்கரை பாகோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து ஆஃபில் தான் இருக்குது. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் வரமாவு இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அழகாக ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. இப்போ ஒரு 2 மணி நேரம் ஆகியிருக்கும். இப்போ நான் திறந்திருக்கேன் பாருங்கள், மாவு நல்லா இறுகி வந்திருக்கு. இப்போ கையில் எடுத்து மாவை பிசைஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ எல்லா மாவையுமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா பட்டர் ஷீட் இல்லைன்னா வாழை இலையில லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தடவிக்கோங்க. நான் கொஞ்சமாக நெய் தடவி எடுத்திருக்கேன். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கைக்குள்ளே வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு பால் மாதிரி நல்லா சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துட்டு இந்த கவரில் வச்சுட்டு நம்ம அதிரசம் தட்டி எடுப்போம்ல, அதே மாதிரி ஓட்டை இல்லாமல் தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஒல்லியாகவும் இல்லை, அதே நேரத்தில் ரொம்ப குண்டாகவும் இல்லை. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிறத எண்ணெய்க்குள்ளே சேர்த்துருங்க. எண்ணெய்க்குள்ளே சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுவே தானாக எழுந்து மேலே வரும். மேலே வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் செவக்க பொரிச்சு எடுங்க.
இது போல் நல்லா செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து உருட்டி தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுங்க. அதுவே எழுந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுட்டு கரண்டியால் லைட்டாக எண்ணெய்க்குள்ளே ப்ரெஷ் பண்ணி கொடுங்க. இது போல் எண்ணெயில் ப்ரெஷ் பண்ணி கொடுக்கும்போது அழகாக பூரி மாதிரி உப்பெல்லாம் வரும். கண்டிப்பாக இந்த அப்பம் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் எல்லா அப்பத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா காற்று போகாத மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்னமும் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மாவை பிசைஞ்சு எடுக்கும்போது கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்திங்கன்னா இன்னமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அப்பத்தை எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்பம் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.